Makkal Nirubar நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள்.
வணக்கம் சார்.
சொல்லுங்க சார்.
நேற்று வந்து விஜய் வந்து காஞ்சிபுரத்தில் பயங்கரமாக பேசியிருக்கார். தற்குறி, இலவசம் இதெல்லாம் பண்ணியிருக்காரு. என்ன அவருக்கு திடீர்னு என்ன ஞானோதயம் வந்தது? அப்புறம் பிஜேபியை பற்றி எதுவுமே பேசலை, அதிமுக பற்றி எதுவும் பேசலை. இது கூட்டணிக்குள்ள அறிகுறியா?
இல்லை, முதலாளிகளை பற்றி அவர் எப்படி பேசுவார் அவர்? அது முதல்ல தெரிஞ்சுக்கணும்ல. இப்போ சமூக வலைதளத்தில் இவரை பற்றி வந்து பாசிட்டிவாக பேசுகிறவங்க இவர்கிட்ட நெகட்டிவ் பற்றி பேச மாட்டாங்க. ஏன்னா முதலாளி பற்றி வாங்குற காசுக்கு வந்து நம்ம எப்படி அவர் வந்து விசுவாசமாக இருக்கணும் அப்படின்றதுல வந்து உறுதுணையாக இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி தான் அவர். இங்கே சார் படிவத்தில் அவ்வளோ குளறுபடிகள்லாம் இருக்குன்றாங்க. அதை பற்றி யாரை வாயத்தை வந்து பேசினாரா? முதல்ல சார் படிவில் என்னென்னு அவருக்கு தெரியுமா? அதை இயக்குவது யாருன்னு தெரியுமா? அது யார் சம்மந்தமாக அதை வந்துட்டு இருக்குன்னு தெரியுமா? எதுவுமே தெரியாது. ஸோ இவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஒரு விஷயம் சொல்கிறாரு, நல்லா புரிஞ்சுங்க. எங்களை வந்து தற்குறிகள்ன்றாங்க, தற்குறிகள் தானே வந்து உங்களுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சுதுன்றாங்க. நான் அவருக்கு ஒரே ஒரு விளக்கத்தை மட்டும் நான் கொடுத்துட்றேன். அவங்க தற்குறியானது எப்போ தெரியுமா? நீங்கள் கட்சி ஆரம்பித்து நீங்கள் வந்து வீரவசனம்லாம் பேசி சுற்றிட்டு இருந்தீங்க பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் தான் அவங்க உண்மையிலே தற்குறி ஆனாங்க. அதுக்கு முன்னாடி திமுகவோ அதிமுகவோ ஆட்சி செய்யும் போது எவனும் எந்த ரிப்போர்ட்டர் முன்னாடி வந்து குரலி வித்தெல்லாம் காட்டல, தென்னை மரத்தில் ஏறல, பனை மரத்தில் ஏறல, ஓலையை கிழிச்சிட்டு வெளியில வரல, ஜென்ரேட்டர் ரூம்ல போய் உழலை. நீங்க யோசிச்சு பாருங்க, தென்னை மரத்தில் ஏறி தேங்காய் பறிச்சு இது பண்ணல, சாமி சிலை மீது செருப்பு காலை வச்சு நிக்கல. இந்த ஆட்சியின் போது வந்து இந்த அவலங்களை எப்போ நடந்தது? இவர் அரசியல் கட்சி ஆரம்பிச்ச பிறகு தானே வந்துச்சு. அப்போ வந்து தற்குறிகள் சொல்றதுல எந்த விதமான தப்பே இல்லை. இன்னும் சொல்ல போனா தற்குறிகள் சொல்றதை விட கடைஞ்செடுத்த தற்குறிகள் சொல்லலாம் என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டீங்கன்னா. ஏன்னா இந்த கட்சிகள்லாம் ஆட்சி செய்யும் போது யாருமே இதே மாதிரி பண்ணலையே. நீங்க வந்த பிறகு தானே இந்த மாதிரி குரலி வித்தைகள், இந்த மாதிரி காமெடிகள், இந்த மாதிரி வந்து வேடங்கள் எல்லாம் எப்போ நடக்குது? அதை ஏன் யாருமே பேச மாட்டேறீங்க? அவங்க கட்சிக்கு ஓட்டு போட்டாங்கன்னு சொல்றீங்களா? அப்போ எவனுமே இந்த மாதிரி குரலி வித்தையெல்லாம் காட்டலையே சார். ஒரு என்டிடிவி ரிப்போர்ட்டர் வந்து ஒரு தன்னுடைய அந்த அரசியல் பிரவேசத்தை பற்றி பேசிட்டு போறாரு. ஒருத்தன் கொடியை அந்த டவலை போட்டுக்கிட்டு வெற்றி கொடி வீர கொடின்னு என்னென்ன குரங்கு வித்தெல்லாம் காமிச்சாலும் உங்க எல்லாருக்குமே தெரியும். தெரியுமா தெரியாதா? நீங்க சொல்லுங்க. என்னென்ன குரலி வித்தை குரங்கு வித்தெல்லாம் காமிச்சாங்களா இல்லையா? ஒருத்தன் அவர் பேசிக்கிட்டு இருக்காரு, ஒருத்தன் தென்னை மரத்துல ஏறி இளநீர் வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கான், பாத்தீங்களா இல்லையா? நாகப்பட்டினத்துல வேளாங்கண்ணில ஏதோ ஒரு ஊர்ல பேசும்போது சாமி சிலை மேல செருப்பு காலோட நிக்கிறானுங்க. எந்த மாதிரி வந்து எந்த அரசியல் கட்சியில நடந்திருக்கா இது? நீங்க யோசிச்சு பாருங்க. நான் வெடிகால் 5 மணிக்கே வந்து அந்த இடம் பிடிக்கணுன்றதுக்காக வந்து நிக்கிறேன்றான் ஒருத்தன். இது சின்ன பையன், 8ஆம் கிளாஸ் படிக்கிற பையன், அவனுக்கு அரசியலுக்கு என்ன சார் சம்பந்தம்? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்றதுனால தற்குறின்ற வார்த்தையே நீங்க அரசியல் வந்ததுக்கு அப்புறம் தான் சார் வந்துச்சு. அதுக்கு முன்னாடி எந்த அரசியல் கட்சியிலையும் யாருமே தற்குறிகள்னு சொன்னதே கிடையாது. இன்னொரு விஷயம் என்னன்னா, கொள்கை எதிரி பிஜேபி, அரசியல் எதிரி திமுகன்றீங்க. அரசியல் எதிரி திமுக தான் நீங்க எதிர்க்கீங்க. கொள்கை எதிரி பிஜேபி பத்தி உங்க வாயை திறந்து பேசவே மாட்டீங்களே. நான் ஒன்னே கேட்கறேன் சார், ஒரு அரசியல் கட்சிகள் என்பது எதன் அடிப்படையில அவங்க வந்து வாதம் பண்ணுவாங்க சார்?
கொள்கை அடிப்படை.
கொள்கை அடிப்படையில் தானே. கொள்கை அடிப்படையில் எதிரின்னு சொல்றது கட்சி எது உங்களுக்கு? பிஜேபி. பிஜேபி பத்தி நீங்க எதுவுமே பேசவே மாட்டீங்களே. இப்ப அதிமுகவுக்கும் திமுக வாய்க்கா தகராறா, இல்ல வந்து பரம்பரை சண்டையா, இல்ல பரம்பரை பகையா, இல்ல வந்து என்னது வாய்க்க இது சொல்லுவாங்கல்ல பங்காளி சண்டைகளா? ஒன்றும் கிடையாது. கொள்கை எதிரி தானே அவங்க. கொள்கை எதிரி தானே சார் அவங்க. இவர் கொள்கை அவருக்கு பிடிக்காது, அவங்க கொள்கை இவங்களுக்கு பிடிக்காது. நாம் தமிழர் கட்சி ஏன் திமுக விமர்சனம் பண்றாங்க? நாம் தமிழர் கட்சி ஏன் காங்கிரஸ் விமர்சனம் பண்றாங்க? கொள்கை எதிரி தானே சார். இல்லை அவங்க அரசியல் எதிரின்ற வந்தாங்க, கொள்கை எதிரி தானே. நீ இப்போ நீ வச்சுக்கிற கொள்கை சரியில்லை, என்னுடைய கொள்கையை நான் கொண்டு வரேன், அதனால தானே கொள்கை எதிரியை பத்தி பேசுறாங்க. இவர் கொள்கை எதிரின்னு சொல்ற பிஜேபி பத்தி எங்கேயாச்சும் வாயை திறந்திருக்காரு இன்னைக்கு வரைக்கும்? சார் நியாயமா நீ அரசியல் எதிரின்றது வேற. அரசியல் எதிரினா உன்னுடைய சொந்த காரணத்துக்காக வர்றதுக்கு பேர் தான் எதிரி. முதல்ல எதிரிக்கு அர்த்தம் அவர் தெரிஞ்சுக்க சொல்லுங்க.
ஒரு சமயம் ஜனநாயகம் ரிலீஸுக்காக ஒரு வாயை அடக்கிட்டு இருக்காரு.
சார் அடக்கிட்டு இருக்கால ஒன்றும் கிடையாது சார். இவர் யார் சார் கண்டுக்கிறாங்க இவரை? முதல்ல நான் ஒன்னே விஷயம் கேட்குறேன், இவர் எந்த கட்சி வந்து இவர் படத்தை முடக்க சதி பண்ணாங்க நீங்க சொல்லுங்க. நீ இவர் பண்ற சிலுமுசங்களால தான் படத்தையே முடக்குறாங்க. நீ சாதாரணமாக வந்து சார் இவர் படம் வந்து 64 65 படம் நடிச்சிருக்காரு சார். எத்தனை படத்துக்கு சார் இவர் பிரச்சனை வந்திருக்கு? ஒரு 2-3 படத்துக்கு பிரச்சனை வந்திருக்குமா படம் ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்ட்டு? ஒன்று ஃபைனான்சியல் பிரச்சனை உங்களுக்கு தெரியும். ஒன்று ஃபைனான்சியல் பிரச்சனை ரிலீஸ் ஆகாமல் லேட்டாக தள்ளியாச்சு. ஒன்று தேவையில்லாமல் வந்து தீவிரவாதிகளை சித்தரிச்சுக்கிறதா அந்த படம் தள்ளி போச்சு. வேற என்ன காரணம்? ஏதாச்சும் அரசியல் காரணம் இருக்கா? யாராச்சும் ஒரு கண்டுக்கிட்டாங்களா? யாரும் கண்டுக்கல. நம்ம பெரிய ஆள் காட்டிக்கிறோன்னா நம்ம என்ன பண்ணோம்? நாம போய் அவங்களோட மோதணும். இது ஒரே இலக்கு என்ன சார்? இப்போ இங்க இருக்கிறவங்களோட ஒரே இலக்கு என்ன சார்? என்ன நம்ம வந்து பெரிய ஆளா நம்மளை எவனும் மதிக்கலன்னா எவன் பெரிய ஆளா இருக்கணும் அவனை போய் நம்ம சீனா நம்மளை மதிப்பாங்களே நாளைக்கு. அதுதானே இவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நான் எங்கேயாச்சும் வந்து தலைவா படத்துக்கு முன்னாடி ஜெயலலிதா அம்மையை யாராவது கண்டுக்கினாங்களா? ஒன்று கண்டுக்க. இப்போ இவ்வளோ நேரம் சண்டை போட்டிருக்காருல்ல, இவ்வளோ நேரம் காட்டு காட்டு கத்திட்டு இருக்காருல்ல, திமுக விமர்சனம் இருக்கால, யாராச்சும் அவங்க எதிர்த்தாக்குதல் பண்றாங்களா? மேடைக்கு மேடை போட்டு என்ன பேசுறாங்களா? பேசுறதே கிடையாது. எடப்பாடி அவர்களே இப்படிதான் வந்து இது பண்ணாரு. அப்புறம் வந்து கடைசியில் பார்த்தா நாங்கள் சொல்லவே இல்லையே, நீங்களா ஒரு கற்பனை பண்ணி நீங்க போட்டுக்கிட்டா நானா பொறுப்புட்டாரு எடப்பாடி ஐயா. உங்களுக்கே தெரியும். நீங்களா ஒரு கற்பனை பண்ணி நீங்களா போட்டுக்கிட்டீங்க, நீங்களா பிள்ளையார் சுழி போட்டாரு, நீங்களா வந்து கலைச்சிக்கிட்டு கொடி ஆட்டாட அவன் ஆட்டான நான் என்னையா பண்ணுவேன் அப்படின்னு கேட்டார். ஒரே வார்த்தை கேட்டு போயிட்டாரு. யாரா ஏடிஎம்கே ஏதாச்சும் கண்டுக்கிறாங்களா இவங்களை? நீங்க யோசிச்சு பாருங்க. யாரும் கண்டுக்கிறதே கிடையாது. கண்டுக்காதவர் என்ன பண்ணுவாரு? இவனுக்கு என்னடா இவனுக்கு நம்மளை எவனும் கண்டுக்கவே மாட்டான்டா, நம்மள வீணா போயிட்டு நம்ம ஒரு போயிட்டு திட்டுவோண்டா, வீணா போயிட்டு பேசுவோண்டா. இவர் கேட்கிறாரு, இந்த திராவிட கட்சிகள் மாறி மாறி ஆட்சி அப்படின்னு. இந்த திராவிட கட்சிகளுடைய வரலாற்றை தான் இப்போ நீங்கள் வாழ்ந்துட்டே இருக்கீங்க. இப்போ அந்த இவர் வயசு என்ன சார்? 54 53 நடக்குது இல்லை? இந்த 54 வருஷமா தமிழ்நாட்டில் ஆட்சி பண்ணிட்டு இருக்குது யார் சார்?
உண்மைதான்.
இப்போ இவர் எந்த காலத்தில் சார் வாழ்ந்துட்டு இருந்தார்?
திராவிடர்
இவர் என்ன காமராஜர் காலத்தில் வாழ்ந்தாரா, இல்லை கக்கன் காலத்தில் வாழ்ந்தாரா, இல்லைன்னா வந்து காந்தியடிகள் காலத்தில் வாழ்ந்தாரா, இல்லை போதி தர்மன் காலத்தில் வாழ்ந்தாரா? இவர் வாழ்ந்துட்டு இருந்தே திராவிட கட்சிகளுடைய ஆட்சியில் இருக்கும்போது இவர் வாழ்ந்துட்டே இருக்காரு தமிழ்நாட்டில். இவர் மட்டும் நிம்மதியாக இல்லையா அவரு? நான் கேட்குறேன், இவர் நிம்மதியாக இல்லையா அவரு? திமுக வந்து அதாவது அரசியல் எதிரி என்பது என்னென்ன, உனக்கு ஒருத்தனை ஆவல்னா நீ அவனை எதிர்த்து பேசுறது பார்த்தா எதிரி. ஒருத்தரோட கொள்கை பிடிக்கல, ஒருத்தருடைய கோட்பாடு பிடிக்கல, ஒரு கட்சியோட நடவடிக்கை சரியில்லைன்னா அதுக்கு பேர் தான் கொள்கை எதிரி. நீங்க நியாயமா யாரை போய் பேசணும்? அவங்கள பத்தி பேசவே மாட்டேன்றாரு. சும்மா இருக்கிற இவங்களை பத்தி பேசிட்டு இருக்காரு இவரு, திமுக பத்தி மட்டும். இவன் நல்லா தெரிஞ்சுங்க, இவங்க தற்கூரி கிடையாது, கடைஞ்செடுத்த தற்கூரிகள் சொல்லலாம், தப்பே கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டீங்கன்னா.
ஓகே சார், அவர் வந்து முதல் இலவசங்கள்லாம் கொடுக்கறது முதல் நிறுத்தணும், இலவசங்களே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வீடு, காரு, டூ வீலர்லாம் கொடுப்பேன், வேலைவாய்ப்பு கொடுப்பேன் அப்படின்னு ஒன்று சொல்கிறாரு.
ம் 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 இவர் சொல்றது வந்து கனவுல கூட நடக்காது சார்.
அதை பற்றி என்ன சொல்கிறீங்க? ம்
இவர் எப்படி கனவு உலகில் முதலமைச்சராக வாழ்ந்துட்டு இருக்காரோ அந்த மாதிரி வந்து இவர் கனவு உலகிலே இது சொன்ன மக்கள் நம்பிடுவாங்கிறது வந்து ஒரு கணக்கு. இவர் படத்தில் வர வீரவசனத்தெல்லாம் வெளியில் வந்து பேசிட்டு இருக்காரு சார். அது வந்து படம் சார், அது வந்து அரசியல் கிடையாது. படத்தில் யாரோ டைலாக் ரைட்டர் எழுதி கொடுக்குறது நீங்கள் பேசிட்டு போயிடலாம், தப்பு கிடையாது. ஒருத்தன் வந்து 2300 மெகாவாட் தண்ணி இழுக்கிறான் ஒரு கோலா கம்பெனிக்காரன், ஒரு படத்தில் வீரவசனம் பேசுவார். வெளியில வந்து 5 ரூபா தான் கோலா, நீங்க நடிக்கலாம் தாராளமா அப்படின்னு அடிக்கலாம் தாராளமான்னு பேசுவார். இங்க வந்து உட்காந்துக்கிட்டு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், இதை பார்த்துருக்கீங்களே நீங்க. இவரே வீரவசனம் பேசினவர். 5 ரூபா தான், நீங்க நல்லா குடிக்கலாம் கூல்ட்ரிங்க்ஸ் அப்படின்னு ஒரு வெளியில வந்து கேட்டால் அது பிஸ்னஸ், அது வந்து என் பர்சனல்னு கேட்டீங்கன்னா இவரெல்லாம் வந்து வீரவசனம் பேசுறது தான் லாகிப்படுவார். நான் இப்பவும் சொல்றேன், இதெல்லாம் மக்களை முட்டாளாக்குறது. ஏற்கனவே அவங்க தற்கூரியா இருக்கானுங்க, இன்னும் அடி முட்டாள்தனமா தற்கூரியா இருக்குது. என்னென்ன வழிகளோ இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. ஏன் சார் இப்போ இவ்வளோ, இப்போ நான் ஒன்னே கேட்குறேன், இவ்வளோ நாளாக நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? நீங்கள் தான் ஒரு படத்துக்கு 200 கோடி சம்பளம் வாங்குறேன்னு சொல்லி வெளியில புளிச்சிட்டு இருக்கானுங்கல்ல. ஒரு படத்து ஜனநாயக படத்துக்கு 275 கோடி சம்பளமா, யாரு? இவரே தயாரிச்சு இவரே 275 கோடி சம்பளம் கொடுத்துட்டாரு சார். இது எப்படி தெரியுமா இருக்குது, மளிகை கடை வச்சிருவேன் நானே மாசத்துக்கு 10 லட்ச ரூபாய்க்கு மளிகை சாமான் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த மாசம் எங்களுக்கு 10 லட்ச ரூபா சேல்ஸ் ஆச்சுப்பான்னு சொன்னா எப்படி இருக்கும்? நீங்க சொந்தமா நீங்க மளிகை கடை வச்சுக்கிட்டு 10 லட்ச ரூபாய்க்கு நீங்களே மளிகை சாமான் வாங்கிட்டீங்க, அது சொன்னா எப்படி இருக்கும்? நீங்க இந்த மாசம் வந்து எங்களுக்கு 10 எந்த மளிகை கடையில் சேல் ஆகாத சேல்ஸ் வந்து ஏன் மளிகை கடையில் ஆயிடுச்சு, இந்த மாசம் மட்டும் 10 லட்ச ரூபாய்க்கு சேல் ஆயிருக்குன்னு சொன்னா நீங்க எப்படி ஏத்துப்பீங்க? இந்த மாதிரி வெளியில சொல்லி சுத்திட்டு இருக்கானுங்க இவனுங்க, சரிங்களா? நீங்க சரி அப்படியே உண்மையாக கூட இருக்கட்டுங்க, 275 கோடி சம்பளம் வாங்குறீங்க, நீங்க அரசியலுக்கு வந்து நல்லது பண்ணணும்னு அவசியமே கிடையாது. நீங்க 275 கோடியில் ஒரு 75 கோடி உங்க செலவுக்கு, உங்க வீட்டு பராமரிப்பு, வீட்டில் வேலை செய்ய எவ்வளோ வச்சுக்கல, 200 கோடி நீங்கள் தாராளமாக செலவு பண்ணலாமே. யாரும் உங்களை கேள்வி கேட்க போகிறது கிடையாது. ஏன்டா எனக்கு செலவு பண்ணுறேன் அந்த அரசியல் கட்சி கேள்வி கேட்க போதா? விஜயகாந்த் அவ்வளோ நல்லது பண்ணாரு, அந்த அரசியல் கட்சி கேள்வி கேட்டுச்சா? இல்லை அஜித் குமார் போல அவ்வளோ நல்லது பண்ணிட்டு இருக்காரு, அந்த அரசியல் கட்சி கேள்வி கேட்குதா ஏன்டா நீ பண்ணுறேன்ட்டு? இப்போ சூர்யா அவ்வளோ பேரை படிக்க வச்சுட்டு இருக்காரு, ஏன்டா நீ படிக்க வைக்கிறேன்னு எல்லா அரசியல் கட்சி கேள்வி கேட்குதா? பண்ணலாமே தாராளமாக. நான் ஒன்னேன்னு கேட்குறேன், இவர் மூலியமா ஒரே நலத்திட்ட ட்ரஸ்ட்டுக்குதா சார்? பதில் சொல்ல சொல்லுங்க.
ம்
ஒரே ஒரு நலத்திட்ட ட்ரஸ்ட்டுக்கு தான் இவர் பேர்ல, இவர் பேர்லயோ உங்க அப்பா அம்மா பேர்லயோ ஒரே ஒரு நலத்திட்ட ஒரு அனாதை குழந்தைகளுக்கோ இல்லை ஆதரவற்ற குழந்தைகளுக்கோ, ஏன்னா அவங்களாம் ஓட்டு கிடையாது.
ஒன்றும் கிடையாது.
இப்போ நல்லா புரிஞ்சுங்களா? ஏதாச்சும் ஒரு ட்ரஸ்ட்டு வச்சு அந்த ட்ரஸ்டின் மூலமா ஒரு வருமானம் ஈட்டி அந்த வருமானத்தை வச்சு இங்கே ஏழை குழந்தைகளை படிக்க வைக்கிறாரு ஏழை குழந்தைகளுடைய மேற்படிப்புக்கு உதவி பண்றாரு, ஏழை பெண்களோட திருமணத்துக்கு உதவி பண்றாரு. எங்கேயாச்சும் ஒரு ட்ரஸ்ட் வச்சு ஒரு பண்ணி நீங்க பார்த்துருப்பீங்களா? அது ஏதோ அதிசயமா பிறந்த நாளைக்கு மட்டும் அரசு மருத்துவமனை போய்ட்டு தங்க மோதிரம் போடுவார் அன்றைக்கு பிறந்த குழந்தைங்களாம். அது கூட விட்டார் இப்போ நடுவில், அது ஏன்னு தெரியல, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். எழும்பூரில் பிறந்த அன்றைக்கி அவர் பிறந்த நாள் அன்றைக்கி பிறக்கிற குழந்தைங்களாம் போயிட்டு மோதிரம் போட்டு வருவார். அது ஏதோ ஒரு ஒன்று பண்ணி தர உருப்படியா. இப்போ அதுவும் இல்லை எனக்கு தெரிஞ்சு. நீங்கள் யோசிச்சு பாருங்க, என்னென்ன வேலைத்தனம்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு பாருங்க உட்காந்துக்கிட்டு. எந்த விதமான ட்ரஸ்ட்டும் கிடையாது, எந்த விதமான ஹெல்ப் பண்ணதா சரித்திரமே கிடையாது. எங்காச்சும் ஒரே ஒரு செய்தி காட்டுங்க சார், விஜய் அவர்கள் 20 குழந்தைகளுடைய படிப்பு செலவை ஏற்றுக்கிட்டார், ஒரு செய்தி காட்டுங்க. விஜய் அவர்கள் ஏழை திருமண பெண்களுக்கு வந்து திருமண உதவிக்காக 1 லட்சம் ரூபாய் கொடுத்தார் ஒவ்வொரு பெண்மனுக்கும், இல்லை வந்து 1 சவரன் நகை போட்டார், ஹார்ட் ஆப்ரேஷன் உதவி செய்தார், இலவச மருத்துவமனை கட்டி கொடுத்தார், இலவச பள்ளிக்கூடம் கட்டி கொடுத்தார். ஏதாச்சும் ஒரு செய்தி இருக்கா சார்? வச்சு இப்போ யாருக்கும் தெரியாத ஒரு ஸ்கூலு வெளியே வந்துச்சா, வெளியில சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்திக்கிட்டு வெட்டி நாயம் பேசிட்டு இருக்குன்னு வெளில வந்துல அந்த ஸ்கூல் பேரோட அந்த ஸ்கூலில் பாருங்க எவ்வளோ பேர் படி எப்படிலாம் உனக்கு தில்லாலங்கடி வேலை பண்ணிக்கிட்டு இவர் வந்து வெட்டி நாயம் பேசிட்டு இருக்காரு வெளியில வந்து உட்காந்துக்கிட்டு. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? நீங்க சொல்லுங்க. இவர் சொல்ற நடைமுறையில வருமா சார்? முதல்ல நடைமுறைக்கு வருமா? எல்லார் வீட்லயும் இலவச ஸ்கூட்டரா?
வீடு ஸ்கூட்ரு
இப்போ எவன் வீட்டில் ஸ்கூட்டர் இல்லை, எல்லா வீட்லயும் வண்டிக்குது. எல்லாம் முன்னாடிலாம் ஒரு வீட்டில் சைக்கிள் இருக்குது, அதிசயமா இருந்து.
இல்லை, ஜெயலலிதாவே அதை கொடுத்துருச்சு ஆல்ரெடி.
அதான் சொல்றேன் சார், இவர் படத்துலயும் சொந்தமா பண்ண தெரியாது, அரசியல் சொந்தமா பண்ண தெரியாது சார்.
இல்லை, அவர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இலவசத்தை ஒழிக்கணும்னாரு, இன்னைக்கு இலவசம் கொடுப்பேங்கிறாரு.
அதை எதுக்கு தூக்கிட்டு இவங்க ஆளுங்க எதுக்கு ஃபேனு இதில் தூக்கிட்டு ஓடுறாங்களாம்? இவங்க பிரமுக தானே சார் போனாங்க, ஒரு வீட்டில் போயிட்டு ஃபேனு கொடுக்குறாங்க, மிக்சி கொடுக்குறாங்க. ஏன் வெக்கமா இல்லை உங்களுக்குலாம்? இலவசத்தை ஒழிப்போம்னு சொல்லி நீங்களே தூக்கிட்டு போய் கொடுக்குறீங்க. இல்லை ஏன்னா டியூவில் கியூவில் இன்ஸ்டால்மெண்ட் தான் வாங்குறாங்களா தனியாக? இல்லை சார் அறிவு இருக்கு. அதான் சார் இந்த தண்ணி கதை தான் சார் இவங்க கதை. ஒரு கோலா கம்பெனிக்கார 2 லட்சம் மில்லியன் லிட்டர் தண்ணி எடுக்கிறான்னு சொல்லிட்டு வெளியில வந்து கொக்கோ கோலா வெறும் 5 ரூபாய் தான் சொல்லுவார்ல, அந்த கதை தான் இவனுக்கு கதை. ஏன்னா இந்த அடிமுட்டாளுக்கு புரியாது. இப்போ தெரியுதா ஏன் தற்குறிகள் சொல்றேன்ட்டு உங்களுக்கு? அதாவது வந்து ஒன்று சொந்த அறிவு இருக்கணும், இல்லை சுய அறிவு இருக்கணும், இல்லை அடுத்தவன் சொல்லியாச்சும் உங்களுக்கு அறிவு வரணும். எவன் சொல்லியும் உங்களுக்கு அறிவு வராதுன்னா என்னன்னு சொல்ல முடியும்? நீங்க தற்குறிகள் தானே சொல்ல முடியும், வேற என்ன சொல்ல முடியும்
சரி சார், அவர் ஆர்டிஃபிஷியலாக இருக்குல்ல, அவர் வசனம் பேச, சினிமாவில் வசனம் பேசுகிற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்காரு. அது ஒரு அரசியல் மேடை மாதிரியே இல்லையே சார்.
சார்? அவருக்கு தெரியாது சார். திரும்ப திரும்ப நான் எத்தனை தடவை சார் சொல்றேன், அவர் வந்து பிளான் பண்ணி தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் சொந்தமான எதுவும் யோசிக்கலாம் தெரியாது. அவர் பின்னாடி இருந்து யாரோ ஆட்டி படைக்கிறாங்கன்னு தான் தோணுது. இது அது ஒன்று இந்த கட்சின்றாங்க அந்த கட்சின்றாங்க, நம்ம அந்த கட்சி விஷயத்துல நம்ம போல. நீங்க நியாயமா யோசிச்சு பாருங்க. விஜய் தனியாக கூப்பிட்டு ஒரு 10 பத்திரிகைகளை கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல தெரியுமான்னு கேளுங்க சார். எனக்கு வந்து அரசியல் அனுபவமோ இல்லை அரசியல் புரிதலோ கிடையாது சார். என்னை கூப்பிட்டு ஒரு 10 பத்திரிகைகளை கேள்வி கேட்டோம்னா நான் அரசியல் விஷயங்கள் சினிமா விஷயம் எல்லாத்தையும் நான் பேசுவேன். எனக்கு நான் என்ன அரசியலுக்கு வர போறேன்னா, இல்லை நான் சினிமாக்குள்ள நடிக்க போறேன்னா, இல்லை நான் முன்னணி நடிகர் ஆக போறேன், ஒன்றும் கிடையாது. அந்த தைரியமும் தன்னம்பிக்கையும் வரணும் இல்லை. நீ ஒரு அரசியல் கட்சிக்குள்ள வந்துட்டு எல்லாமே வரணுமே. நீ வந்து பேசு, ஏன் பேச மாட்டேன்ற? வந்து ஒரு 10 ஒன்று வானத்தை விஜய் தனியாக கூட்டும் போயிட்டு ஒரு 10 பத்திரிகைகளை கேட்குற கேள்விக்கு ஒரு கேள்வி பதில் சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். ஒன்றும் தெரியாது. இந்த எல்கேஜின்னு ஒரு திரைப்படம் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த ஜே.கே.
ம்.
ரித்தீஷ் அவர்கள் வந்து ஆர்கே பாலாஜி பழி வாங்குறதுக்கு என்ன பண்ணுவார், இப்போது வந்து பேர் பாண்டியன் ஒரு நினைக்கிறேன் அந்த படத்துல. அந்த அவர் வந்து இப்போ தமிழ் தாழ் வார்த்தை பாடுவாருன்னும் போது வந்து நானா தொண்டை சரியில்லை அப்படின்னு வருவார். நீராரும் கடலோடுத்து அப்படின்னு தான் போடுவார், மயக்க போட்டு ஊந்துருவார். உங்களுக்கு தெரியும், ஏன்னா அவருக்குலாம் பாட தெரியாது. அந்த மாதிரி கதை தான் ஒரு கதை. நீங்கள் தூக்கிப்பட்டு தனியாக நிற்க வச்சேப்பா சொல்லுப்பா, தமிழ்நாட்டில் எத்தனை டிஸ்ட்ரிக்ட் இருக்குது சொல்லுப்பா, தமிழ்நாட்டோட மொத்த ஓட்டுற எண்ணிக்கை எவ்வளோ சொல்லுப்பா, லேடிஸ் ஓட்டு எவ்வளோ, ஜென்ஸ் ஓட்டு எவ்வளோ சொல்லுப்பா, தமிழ்நாட்டில் எத்தனை வார்டு இருக்குது சொல்லுப்பா, தமிழ்நாட்டில் எத்தனை கவுன்சிலர் இருக்காங்க சொல்லுப்பான்னு கேட்டால் ஒன்றும் தெரியாது சார். ஓப்பனாக சொல்கிறேன் சார்.
அதுக்கும் எழுதி கொடுக்கணும்.
அந்த 234 தொகுதி கூட எப்படி தெரியுமா தெரியும்? இந்த தீனா படத்தில் ஒரு வசனம் வரும், நீ தீனாவை ஒரு நாள் இல்லை, ஒரு நிமிஷம் இல்லை, ஒரு நொடி நீ உள்ள வச்சுப்பாரு, தமிழ்நாட்டில் 234 தொகுதி எந்த தொகுதி போனாலும் வந்து வெட்டுவன்னு ஒரு சுரேஷ் கோபி டைலாக். அதுல இருந்தா சார் பாதி பேருக்கு எங்க தெரியும் 234 தொகுதி தமிழ்நாட்டில் இருக்குன்றதே தெரியும் சார். அது உண்மையில் மறுக்க முடியுமா சொல்லுங்க சார்? ஏன் நானே ஓப்பனாக சொல்ல, நானே இந்த படத்தை பார்த்தா செஞ்சுக்கிட்டேன், ஓ தமிழ்நாட்டில் 234 தொகுதி இருக்கா அப்படின்ற மாதிரி. ஏன்னா அந்த அந்த லட்சத்துல நீங்க இங்க எல்லாருக்குமே அரசியல் அறிவு இருக்கு. ஸோ அப்போ இருக்கும்போது இவரெல்லாம் கூப்பிட்டு வச்சு தனியாக குறித்து கேள்வி கேட்டீங்கன்னா ஒன்றும் தெரியாது.
சரி
ஒரு ஒரு அதிமுத்தி சளி கேட்குறான், விஜய் எப்போ பத்திரிகையாளர் சந்திப்பான்னு கேட்டு விஜய் பத்திரிகையாளர் சந்திக்கணும்னு கேட்குறான். அப்போ விஜய் எப்போ மக்கள் சந்திப்பான்னு கேட்டால் விஜய் ஏன் மக்கள் சந்திப்பான்னு கேட்பேன் நாளைக்கு? அறிவு இருக்குமா இருக்காது இவங்கெல்லாம் உட்காந்துக்கிட்டு.
சரி சார், கடைசியாக ஒரு கேள்வி சார். பக்கத்துலேயே ஆதவ் அர்ஜுனா வச்சுக்கிட்டு அவர் ஒரு நம்பர் லாட்ரி நடத்துகிறாரு. கேரளாவுடைய லாட்ரி நடத்துகிறாங்கல்ல, அதில் கடைசி நம்பர் வந்தால் 50,000, கடைசி 3 நம்பர் வந்தால் எவ்வளவு?
ம் ஆமாம், ஒரு அமௌண்ட்
இப்படி இது அப்படிப்பட்ட ஊழல் பண்ணுறவரை பக்கத்தில் வச்சுக்கிட்டு அந்த காசுல தான் இவர் செலவு பண்ணிக்கிட்டு இருக்காரு.
சார். இதை நீங்கள் கேட்கறதுலாம் புரியுது சார்.
இந்த
இதை வந்து யார் நாம புரிஞ்சுக்கணுமா, இவரை ஃபாலோ பண்ணுறாங்க பாருங்க இந்த மக்கள், அந்த மக்கள் புரிஞ்சுக்கணுமா?
அதான் அதை சொல்லுங்க, அதுக்கு என்ன சொல்ல?
அது அவங்க தான், அவங்களுக்கு அறிவு வேணும் சார். ஏன்னா நீ உண்மையிலேயே தமிழ்நாட்டுக்கு நல்லது பண்ணுறவனா இருந்தா ஒரு நல்ல ஒரு அரசியல் தலைவர் இல்லை நல்ல அரசியல் அனுபவசாலியோ கூட வச்சுக்கணும். அவன் தான் உண்மையான தலைவன். இப்போ விஜயகாந்த் வந்து கட்சி ஆரம்பிக்கும் யாரை சார் வந்து அவர் கட்சியில் அவைத் தலைவராக போட்ட யாரு?
பண்ருட்டி ராமச்சந்திரன்.
பண்ருட்டி ராமச்சந்திரன், மூத்த ஒரு அரசியல் ஞானி, ஒரு அரசியல் தலைவர். அவரை கூட்டு வச்சுக்கலாம். ஏன்னா அரசியல் விஷயம் அவன் தான்டா உண்மையாக மக்கள் நல்லது பண்ண வரவன். எவன் ஒருத்தன் நல்லவனை கூட வச்சுக்கிறானோ அவன் தான் நல்லது பண்ண வரவன். ஃப்ராடு பண்றவன், அயோக்கியத்தனம் பண்றவன், தண்ணி கேன் போட்டவன், ஒயின் ஷாப் வச்சிருந்தா கூட வச்சிருந்தா அப்ப நீ என்ன மாதிரி அயோக்கியத்தனம் பண்ணுவேன்னு முதல்ல நீங்க புரிஞ்சுக்கங்க. சும்மா வந்து கீழே வந்து கம்மல்ல போட்டு லப லப லபன்னு கத்தாதீங்க, முதல்ல தெளிவாக புரிஞ்சுங்க. லாட்ரி மாஃபியா கும்பல், பாண்டிச்சேரியில தண்ணி கேன் போட்டவன், இந்த வந்து இந்த இது இந்த கட்சி கட்சிக்கு தாவுனவன், இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் போட்டவன், இவனெல்லாம் தூக்கி கட்சியில பொறுப்பு கொடுத்து வச்சுக்கிறாங்கன்னா அவன் அப்ப அந்த கட்சி எந்த லட்சணத்துக்கு வரப்போகுதுன்னு நீ யோசிச்சு பாருங்க. நீ உண்மையிலே தமிழ்நாட்டோட நலன் கருதி அவர் அரசியலுக்கு வராருன்னா நீ யாரை கூட வச்சுப்ப சார்? இந்த பாபா திரைப்படம் நீங்க பார்த்திருப்பீங்க சார். இப்போ ராமசாமிக்கு கூப்பிட்டாருன்னு, இப்போ கூப்பிட்டாருன்னு ரஜினி வேகமா ஓடிடுவாரு, பார்த்துருக்கீங்களா நீங்க? வேகமா ஓடி அந்த எல்லாரும் அச்சு போட்டு ஒருத்தர்கிட்ட மட்டும் வந்து ஐயா வணக்கம் ஐயான்னு குட் மேன் அப்படின்னு ரஜினிகாந்த். அப்பேற்பட்ட அரசியல் கட்சிக்கு நடுவுல ஒருத்தரை பார்த்தா ரஜினி வணக்கமே வைப்பாரு, ஐயா வணக்கம் ஐயான்னு, குட் மேன் அப்படின்னு அந்த வயசானவரை பார்த்து. அந்த மாதிரி இன்னும் பல அரசியல் தலைவர்கள் இங்க இருக்காங்க சார், பல அரசியல் ஞானிகள் இருக்காங்க, பல அரசியல் கட்சியில இன்னும் பல பேர் எம்எல்ஏ இருக்காங்க. இன்னமும் உங்களுக்கு தெரியாத ஒண்ணு இல்லை, ஒருத்தர் எம்எல்ஏ இன்னமும் சைக்கிளே சட்டசபை வந்ததெல்லாம் வரலாறு இருக்கு சார். இங்க வெறும் நடந்து வந்ததெல்லாம் வரலாறு இருக்குங்க, தெரியல உங்களுக்கு? எவ்வளோ நல்ல நல்ல எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் இருந்த தமிழ்நாடு தெரியுமா இது? ஃப்ராடு பண்றவனையும், அயோக்கியத்தனம் பண்றவனையும், பொறுக்கித்தனம் பண்றவனையும், ரவுடித்தனம் பண்றவனையும், இது மாதிரி வச்சு ஏமாத்துறவங்க கட்சியில வச்சுக்கிட்டு அது சப்போர்ட் பண்ணுது பாருங்க மக்கள். அப்ப இப்ப தெரியல ஏன் இதுல தற்குறிகள் சொல்றான்ட்டு. சார், பேரறிஞர் அண்ணாவும் புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் தங்களுடைய பேச்சாற்றலால மக்களை கவர்ந்து மக்கள் தான் பக்கம் போனாங்க சார். எதனால போனாங்கன்றது மக்கள் தெரிஞ்சு. அவங்களுடைய பேச்சாற்றல், அறிஞர் அண்ணாவுடைய பேச்சாற்றல், டாக்டர் கலைஞருடைய பேச்சு ஆற்றல், புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய பேச்சு, இதெல்லாம் தான் அவர் அந்த கட்சிக்கு வழிவகுத்தது. அவங்க என்ன சிந்தனை உள்ள போறாங்க, மக்களுக்கு என்ன பண்ண போறாங்கன்றதை பேசி மக்கள் புரிஞ்சுன்னு போனாங்க. அவங்க கூட வந்தவங்களாம் யாரா இருப்பாருங்க, எல்லாம் வந்து நாட்டு மக்களுக்காக நல்லது பண்ணக்கூடிய, நாட்டு மக்களுக்காக சிந்திக்கக்கூடிய, நாட்டு மக்களுக்காக நல்ல விஷயம் சொல்லக்கூடிய தலைவர்கள் கூட இருந்தாங்க. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அந்த எம்ஜிஆர் கூட இருந்தவங்க, அண்ணா அறிஞர் அண்ணா கூட இருந்தவங்களாம் இவர் கூட யார் யார் இருக்காங்கன்னு மக்கள் தான் சார் புரிஞ்சுக்கணும்.
ஆமாம், எல்லாம் பெரிய ஆள்.
இவ்வளோ சொல்லியும் அதான் சொல்லுவாங்க. நேற்று கூட அந்த எந்த படம் பார்த்தேன், அள்ளி தந்த வானம், பிரபுதேவா அடி எல்லாத்தையும் அச்சு போட்டு எம்ஜிஆர் அடிச்சே திருந்தாதவங்க நீங்கள் திருந்தவே மாட்டீங்கன்னு. அந்த மாதிரி இவ்வளோ சொல்லியும் அவங்க கூட இருக்கிற ஆட்களை யார் யாருன்னு நீங்கள் தெரிஞ்சு நீங்கள் திருந்தலைன்னா நீங்கள் தற்குறிகள் இல்லை, கடைஞ்செடுத்த தற்குறிகள்.